விசுவாசம். இந்த விசுவாசம் என்கிற சொல்ல கேட்டாலே இன்றைய கிறிஸ்தவர்களுக்கு அலர்ஜி தான். ஏனெனில் வேதத்தை திறந்தாலும் விசுவாசம்தான். இயேசு கூட பாருங்க, நீ என்னை விசுவாசிக்கிறாயா விசுவாசிக்கிறாயா தான் கேட்கும். அநேக வசனங்கள் கூட இந்த விசுவாசத்தை குறித்து தான் பேசப்பட்டிருக்கும். கிறிஸ்தவர்களுக்கு அதுவும் இது சொல்லவே வேண்டாம். பிரதர் விசுவாசிக்கிறீங்களா, விசுவாசமாக்குறீங்களா, நம்முடைய விசுவாசி, நம்முடைய விசுவாசி இல்லை இப்படின்னு இந்த விசுவாசத்தை குறித்து தான் அதிகமா அநேகர் பேசுவாங்க. அதாவது பர்டிகுலரா இந்த கிறிஸ்தவர்களை குறித்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால இந்த விசுவாசம் என்கிற ஒரு சொல்ல நாம எடுத்து பேச ஆரம்பிச்சாலும் ஐயோ ஆளை விடுங்க சாமி என்று சொல்லி நம்மை விட்டு கடந்து போகிறவங்க தான் அதிகம். ஏன்னா யாரை சந்திச்சாலும் சரி, முதலாவது பிரதர் நீங்க என்ன விசுவாசம், உங்களுடைய விசுவாசத்தை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க. பிரதர் நீங்க என்ன விசுவாசம், உங்களுடைய விசுவாசத்தை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க. இப்படிதான் முதல்ல ஒரு விசுவாசி, எந்த ஒரு விசுவாசியானாலும் சரி, முதல்ல இப்படித்தான் ஒருவர் ஒருவர் பேசிக்கொள்றாங்க. இப்படித்தான் அவங்க வந்து ஒரு முதல்ல பேசவே ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்மளால பேச முடியும். அப்பதான் நீங்க சொல்ற கருத்தை என்னால நான் வந்து உள்வாங்கிக் கொள்ள முடியும், நான் சொல்றதை நீங்க புரிந்து கொள்ள முடியும், இல்லைன்னா நமக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது அப்படின்னு தான் இந்த விசுவாசத்தை குறித்து தான் முதல்ல ஆரம்பமே ஆகிறது, எந்த ஒரு பேச்சானாலும் சரி. அப்ப இந்த விசுவாசம் எவ்வளவு முக்கியமானது பாருங்க. அப்படிப்பட்டதான இந்த விசுவாசம் எப்படி நமக்குள்ள இருக்கணும், எப்படி இருக்கணும், இது எப்படி துவங்கக்கூடியதா இருக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த விசுவாசத்தை குறித்து என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை நாம கவனிக்க வேண்டும் அல்லவா? ஏன்னா ரொம்ப முக்கியமானது இந்த விசுவாசம். இந்த விசுவாசம் இல்லாமல் நாம் அவரிடத்துல போய் சேர முடியாது.
ஆகையால் அலர்ஜியா இருந்தாலும் சரி, அலர்ஜி இல்லாவிட்டாலும் சரி, நீங்கள் இதை கேட்டாலும் சரி, கேட்க விட்டாலும் சரி, நாங்கள் இந்த விசுவாசத்தை குறித்து எங்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்து பரத்திலிருந்து கொடுக்கப்பட்டது நாங்கள் உங்களுக்கு கொடுக்க இப்பொழுது கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிறோம். ஆகவே கேட்க விருப்பம் உள்ளவர்கள் என்னதான் சொல்றான், என்னதான் சொல்ல வருகிறார் கர்த்தராகிய கிறிஸ்து, என்னதான் சொல்ல வருகிறார் என்பதை கொஞ்சம் காது கொடுத்து நீங்க கேட்டவைகளை எல்லாம் விட்டு விட்டு அவைகளெல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்குப்புறமாக வைத்து விட்டு இங்கு இப்போது மட்டும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் வேத வாக்கியங்களை ஓடு ஆராய்ந்து பார்த்து, திறந்து பார்த்து, கூர்ந்து கவனித்து மீண்டும் என்னிடத்தில் வராதீர்கள், அவரிடத்தில், கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் அமர்ந்து இவைகளெல்லாம் சரிதானா என்று மீண்டும் ஒரு முறை அவருடைய சமூகத்தில் அமர்ந்து வேதத்தை திறந்து பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. எந்த ஒரு தனி மனிதனையும் நீங்கள் சார்ந்து நீங்கள் அவர்களை பின்பற்றி நீங்கள் வாழ வேண்டிய அவசியம் அல்ல. ஏனெனில் ஒவ்வொரு மனிதனும் கிறிஸ்துவோடு கூட தொடர்பு கொள்ளக்கூடியவனாய் இருக்க வேண்டும். இதுதான் உண்மையானது, மெய்யானது, சத்தியம். ஆகவே இப்படிப்பட்டதான இந்த விசுவாசத்தை குறித்து முதலாவது நாம் அறிந்து கொள்வோம். நம்முடைய விசுவாசமானது எப்படிப்பட்ட விசுவாசம் உள்ளமாய் இருக்க வேண்டும். அதாவது நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசமாய் இருக்க வேண்டும்? அது வேத வாக்கியங்கள் சொல்லப்பட்ட படி இருக்க வேண்டும். வேத வாக்கியங்கள் என்ன சொல்லி இருக்கோ அதன்படி தான் நம்முடைய விசுவாசம் இருக்க வேண்டும். இவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்னார்கள் என்று என்றோ எவனோ ஒருவன் சொன்னான் என்று மனம் போன போக்கில் விசுவாசிக்கிற விசுவாசத்தை தள்ளி விட்டு, அழைக்கப்பட்டவர்களே தள்ளி விட்டு, கர்த்தராகிய கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு பரத்திலிருந்து கொடுக்கப்பட்ட பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறபடி, அருமையானவர்களே, எழுதப்பட்டிருக்கிறபடியும் உள்ளதை உள்ளபடியும் நம்முடைய விசுவாசமானது துவங்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நன்றாக விளங்கி சொல்லுங்கள். இவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொன்னார்கள் என்று அல்ல. வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறதோ, என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ, அவைகள் என்ன உள்ளது உள்ளபடி இருக்கிறதோ அவைகளின்படி நம்முடைய விசுவாசமானது துவங்கக்கூடியதாக இருக்க வேண்டும்.
இதைத்தான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது ஐயா. நான் அல்ல, இதை நான் சொல்லவில்லை, இதை நான் சொல்லுகிற காரியம் இல்லை, பரிசுத்த வேதாகமம் தான் இதை சொல்லுகிறது. எடுத்து வாசியுங்கள். யோவான் 7:38 இப்படியாக நமக்கு சொல்லுகிறதை கவனியுங்கள். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். ஆகவே வேத வாக்கியம் சொல்லுகிறபடி தான் நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும். அதுவும் அவரிடத்தில் தான் நாம் விசுவாசிக்க வேண்டும் என்று யோவான் 7:38 வாசித்தபடி நாம் வேத வாக்கியங்கள் சொல்லுகிற விசுவாசம் உள்ளவர்களா இருக்கிறோமா? அருமையானவர்களே, அழைக்கப்பட்டவர்களே, வேத வாக்கியம் என்ன சொல்லுகிறது என்பதை அவரிடத்தில் கேட்டு, அவரிடத்தில் மட்டுமே கேட்டு, அவரிடத்தில் மட்டுமே விசுவாசம் கொள்ளுங்கள். இதுதான் நமக்கு முக்கியம். அப்படி தான் கர்த்தராகிய கிறிஸ்துவும் திரும்ப திரும்ப இதையே நமக்கு சொல்லுகிறார், சொல்லி நமக்கு நினைப்பூட்டுகிறார். மீண்டும் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லுகிறேன். யோவான் 5:39 எடுத்து வாசியுங்கள். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களும் அவைகளே. பிரியமானவர்களே, வேத வாக்கியம் சொல்லுகிறபடி நாம் அவரிடத்தில் விசுவாசம் வைக்க வேண்டும். அதுவும் அவரிடத்தில் என்ன இருக்கோ அதை விசுவாசிக்க வேண்டும். அப்படியானால் அவரிடத்தில் என்ன இருக்கிறது என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அல்லவா? அதைத்தான் கர்த்தராகிய கிறிஸ்து சொல்கிறார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவரிடத்தில் என்ன இருக்கிறது என்று. என்னிடத்தில் விசுவாசமாய் இருங்கள், வேத வாக்கியங்கள் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்று சொல்லிவிட்டார். இப்பொழுது அவரிடத்தில் என்ன இருக்கிறது அதையும் அவரே சொல்லுகிறார். யோவான் 5:39, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அப்ப அவரிடத்தில் என்ன இருக்கு? நித்திய ஜீவன் உண்டு. ஹல்லேலூயா. அப்போ நித்திய ஜீவனுக்குரிய காரியங்கள் அவரிடத்தில் உண்டு அப்படி என்பதையும் நீங்கள் வேத வாக்கியங்களோடு ஆராய்ந்து பார்த்தால்தான் அது உங்களுக்கு விளங்கும். இவைகள் தான் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறீர்கள் என்று அவர் சொல்லுகிறார். திரும்பவும் உங்களுக்கு சொல்கிறேன், வேத வாக்கியங்கள் சொல்லுகிறபடி நாம் விசுவாசிக்க வேண்டும். அதுவும் அவரிடத்தில் விசுவாசிக்க வேண்டும். அதுவும் அவரிடத்தில் என்ன இருக்கிறது என்று வேத வாக்கியங்களை கொண்டே நாம் ஆராய்ந்து அவரிடத்தில் விசுவாசிக்க வேண்டும். இதுவே நமக்கு நித்திய ஜீவன். அல்லேலூயா. இதைத்தான் 1 யோவான் 5:20 சொல்லுகிறது. இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்று 5:30 கொடுக்கப்பட்ட சாட்சி. இந்த சாட்சியே இது மனுஷனுடைய சாட்சி அல்ல, இது தேவனுடைய சாட்சி. ஆம், இதோ 1 யோவான் 5:9 தேவன் தம்முடைய குமாரனை குறித்து சொன்ன சாட்சி இதுவே. இது தேவனே கொடுக்கும் சாட்சி. தம்முடைய குமாரனை குறித்து தேவன் கொடுக்கும் சாட்சி இது, மனுஷருடைய சாட்சி அல்ல. முதலாவது நான் சொன்னது போலவே நன்றாக கூர்ந்து கவனியுங்கள். இது மனுஷருடைய சாட்சி அல்ல, இது தேவனே, இது தேவனே பரத்திலிருந்து கொடுக்கிற சாட்சி. இப்பதான் நித்திய ஜீவன், மெய்யான தேவன், மகா தேவன் என்று சொல்லுகிற அந்த விசுவாசத்துக்குள்ள நீங்கள் இருக்கிறீர்களா என்று உங்களே நீங்களே வேத வாக்கியங்களை கொண்டு 5:39 யோவானில் சொல்லப்பட்டதை போல ஆராய்ந்து பாருங்கள். தேவனோடு கூட நாங்களும் பரத்திலிருந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டதைத்தான் நாங்களும் உங்களுக்கு சொல்லுகிற இந்த புத்தி. ஆகவே அழைக்கப்பட்டவர்களே, மத்தேயு 28:13 சொல்லப்பட்டது போல அவருடைய சீஷர்கள் ராத்திரியிலே வந்து அவனை களவாய் கொண்டு போய்விட்டார்கள். எவனை? இயேசுவை. இயேசுவை அவன் இவன் என்று சொல்லுகிறவர்கள் யார்? நன்றாக உங்களுக்கு தெரியும். ஆகவே அவனை களவாய் கொண்டு போய்விட்டார்கள் என்று சொல்லுங்கள் என்று சொன்னதை 15 அவர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுக்கு போதிக்கப்பட்டபடியே செய்தார்கள். ஆகவே பொய்யான உபதேசங்களை கேட்டு பொய்களே சத்தியம் என்று நம்பி அதை நீங்கள் பரப்பாதபடிக்கு மத்தேயு 28:13 நடந்ததை போல நீங்கள் செய்யாது இருக்கும்படிக்குத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப இதை கர்த்தரோடு கூட இருந்த நாங்களும் சாட்சி சொல்லுகிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். ஆகவே விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் இவரே. ஆகவே இவரை, இப்படிப்பட்ட மகா தேவனை, நித்திய ஜீவனை நீங்கள் விட்டு விலகாதபடிக்கு இவரை கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். அவரை மட்டுமே இறுக பற்றி கொள்ளுங்கள். அல்லேலூயா.